வணக்கம். டான் தமிழொலியின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கை. செய்திகளுக்காக இணைந்திருக்கும் நான் கிருசாயினி ஒரு திருராசன். முதலில் உள்நாட்டுச் செய்திகள். நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஐந்து தசம் மூன்று சதவீதமாக வளர்ச்சியடைந்துள்ளது. இந்த ஆண்டின் முதல் காலாண்டில் நாட்டின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஐந்து தசம் மூன்று சதவீதமாக வளர்ச்சியடைந்துள்ளதாக தொகை மதிப்பு மற்றும் புள்ளி விவர திணைக்களம் விடுத்துள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டின் முதல் காலாண்டில் முப்பத்தி ஒரு லட்சத்து அறுபத்தி ஓராயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி மூன்று மில்லியன் ரூபாவாக பதிவான மொத்த உள்நாட்டு உற்பத்தியானது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டின் முப்பத்தி மூன்று லட்சத்து இருபத்தி ஒன்பதாயிரத்து ஐநூற்று எண்பத்தி மூன்று மில்லியன் ரூபாவாக பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டின் முதல் காலாண்டில் விவசாயத்துறை ஒன்று தசம் ஒரு சதவீதமாகவும் தொழில்துறை பதினொன்று தசம் எட்டு சதவீதமாகவும் சேவைத்துறை நடவடிக்கைகள் இரண்டு தசம் ஆறு சதவீதமாகவும் வளர்ச்சியை பதிவு செய்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். தரமற்ற இம்யூனோகுளோபுலின் தடுப்பூசி இறக்குமதி செய்யப்பட்ட சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட முன்னாள் சுகாதார அமைச்சர் கெகலிய ரம்புக்வெல மீண்டும் விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். குறித்த மனு நேற்று மேன்முறையீட்டு நீதிமன்ற தலைமை நீதியரசர் முன்னிலையில் விசாரணைக்கு எடுத்துக் கொள்ளப்பட்ட போது குறித்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கெகலிய ரம்புக்வெல உள்ளிட்ட எட்டு பேரும் எதிர்வரும் இருபத்தி எட்டாம் தேதி வரை மீள விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளனர். போதைப்பொருள் கடத்தல் தற்போது குறைவடைந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். மேல் மற்றும் தென் மாகாணங்களைப் போன்று ஏனைய மாகாணங்களிலும் பரவி வந்த போதைப்பொருள் கடத்தல்கள் தற்போது குறைவடைந்துள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் பிரதி போலீஸ் மாதிபர் நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட யுக்திய நடவடிக்கையின் பின்னரே போதைப்பொருள் கடத்தல்கள் உள்ளிட்ட பல்வேறு குற்றச்செயல்கள் குறைவடைந்துள்ளன. பாதாள உலக கும்பலை கட்டுப்படுத்துவதற்காக நாடளாவிய ரீதியில் மேற்கொள்ளப்பட்ட சுற்றிவளைப்பு நடவடிக்கைகளில் இதுவரை பாதாள உலக கும்பலை செய்த நானூற்று ஐம்பத்தி நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் யுக்திய நடவடிக்கை ஜூலை மாதத்திலிருந்து மிகவும் வித்தியாசமான முறையில் மேற்கொள்ளப்படும் என நிஹால் தல்துவ தெரிவித்துள்ளார்.
யாழ்ப்பாணம் உட்பட ஏழு மாவட்டங்களில் டெங்கு நோய் பரவல் உச்ச அளவில் அதிகரித்துள்ளது. யாழ்ப்பாணம் உட்பட ஏழு மாவட்டங்களில் டெங்கு நோய் பரவல் உச்ச அளவில் அதிகரித்துள்ளதாக சுகாதார திணைக்கள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம், கொழும்பு, கம்பஹா, களுத்துறை, காலி, கண்டி, குருநாகல் மாவட்டங்களிலேயே டெங்கு பரவல் உச்சம் பெற்றுள்ளது. இந்த வருடத்தின் இதுவரையான காலப்பகுதிக்குள் நாட்டில் இருபத்தி ஆறாயிரத்து எண்பத்தி நான்கு டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டுள்ளனர். ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். மேல் மாகாணத்தில் ஒன்பதாயிரத்து ஐநூற்று ஐம்பத்தி எட்டு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர் எனவும் அந்த தரவு தகவல் தெரிவித்தது. எதிர்வரும் பதினெட்டாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை நாடாளுமன்றம் கூட உள்ளது. எதிர்வரும் பதினெட்டாம் திகதி முதல் இருபதாம் திகதி வரை நாடாளுமன்றம் கூட உள்ளதாக நாடாளுமன்ற செயலாளர் நாயகம் குஷானி ரோஹணதீர தெரிவித்துள்ளார். சபாநாயகர் மஹிந்த யாப்பா அபேவர்தன தலைமையில் நடந்த நாடாளுமன்ற அலுவல்கள் பற்றிய குழு கூட்டத்திலேயே இந்த தீர்மானம் எடுக்கப்பட்டுள்ளது. வவுனியா ஓமந்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரிக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. வவுனியாவில் சிவசேனை அமைப்பினால் ஓமந்தை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜெயதிலகவுக்கு பொன்னாடை போர்த்தி வாழ்த்து தெரிவிக்கப்பட்டுள்ளது. வடக்கிலிருந்து புத்தளம் நோக்கி கடத்தப்பட்ட எழுபது ஆடுகள் மற்றும் பதினெட்டு மாடுகளை ஓமந்தை போலீசார் மீட்டதுடன் நான்கு பேரை கைது செய்தனர். இந்த சம்பவத்தில் பாராட்டு தெரிவிக்கும் வகையில் சிரேஷ்ட போலீஸ் பரிசோதகர் ஜெயதிலகவிற்கு வாழ்த்து தெரிவிக்கப்பட்டது. இதேவேளை அண்மைய காலமாக இறைச்சிக்காக மாடு ஆடுகள் என்பன சட்டவிரோதமாக கடத்தப்படும் செயற்பாடுகள் இடம்பெற்று வரும் நிலையில் ஓமந்தை போலீசாரால் குறித்த கடத்தல் முறியடிக்கப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இதன்போது சிவசேனை அமைப்பின் வவுனியா மாவட்ட அமைப்பாளர் தமிழ் திரு ஆனா ஆனா மாதவன் மற்றும் சிவசேனை அமைப்பின் முக்கியஸ்தர்கள் கலந்து கொண்டனர்.
தேர்தல் கட்டாயம் நடத்தப்பட வேண்டும் என அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். அரசியலமைப்பிற்கமைய தேர்தலை பிற்போட முடியாது என வெளிநாட்டு அலுவல்கள் அமைச்சர் அலி சப்ரி தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பின் போதே அவர் இதனை தெரிவித்தார்.
Elections cannot be called two months prior to the um, uh, seventeenth of November. No one can hold post beyond the seventeenth of sixteenth of November.
அரசியலமைப்பிற்கு அமைய தேர்தலை பிற்போட முடியாது. நிச்சயம் தேர்தல் இடம்பெற வேண்டும்.
So therefore, election in terms of the constitution should be held.
எதிர்வரும் செப்டம்பர் பதினைந்தாம் திகதிக்கு பின்னர் October பதினாறாம் திகதிக்கு முன்னர் தேர்தல் நடத்தப்பட வேண்டும்.
No one can hold post beyond the seventeenth of sixteenth of November.
அதாவது எதிர்வரும் நவம்பர் பதினேழாம் திகதிக்கு ஒரு மாதத்திற்கு முன்னர் தேர்தல் இடம்பெற வேண்டும்.
So therefore, election in terms of the constitution should be held between seventeenth of September and sixteenth of October, one month prior.
தேர்தல் நடத்தப்படுவதை எவராலும் தடுக்க முடியாது. ஆகவே தேர்தல் நிச்சயம் இடம்பெறும். அந்த சந்தர்ப்பத்தில் யார் எதிர்வரும் ஐந்து வருடங்களுக்கு ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதை மக்கள் தீர்மானிப்பர்.
So therefore, elections will be held. Uh, people will decide who should govern them, uh, who should govern them uh, for the ne- next five years.
போக்குவரத்து சபையின் தகுதியற்றோருக்கு நியமனம் வழங்கும் முயற்சி இடம்பெறுவதாக சுதந்திர கட்சியின் சுதந்திர சேவை சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. இலங்கை போக்குவரத்து சபையில் தகுதியற்றவர்களுக்கு நியமனம் வழங்குவதற்கான செயற்பாடுகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சியின் சுதந்திர சேவை சங்கம் குற்றம் சுமத்தியுள்ளது. கொழும்பில் நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் மாநாட்டில் கருத்து வெளியிட்ட போதே அந்த சங்கத்தின் பொதுச் செயலாளர் பந்துல ரட்நாயக்க இவ்வாறு குற்றச்சாட்டை முன்வைத்தார்.
වෘත්තීය සමිතිය අරගලයක් කරලා කළමනාකරණ සේවා දෙපාර්තමේන්තුවත්
போக்குவரத்து சபைக்கு கடந்த காலங்களில் உரிய முறையில் ஆட்சேர்ப்பு மற்றும் பதவி உயர்வுகள் வழங்கப்படவில்லை. இரண்டாயிரத்து பதினெட்டாம் ஆண்டு தொழிற்சங்கங்களுக்கு இடையே இந்த விடயம் தொடர்பிலான புரிந்துணர்வு ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டது. எனினும் அந்த ஒப்பந்தத்தை மீறி ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் தொழிற்சங்கத்தை சேர்ந்தோர் சுமார் ஐயாயிரம் பேர் பதவி உயர்வுகளை பெற்றுக் கொண்டுள்ளனர். இந்த செயற்பாடுகளை கண்டித்து நாம் விரைவில் போராட்டத்தில் ஈடுபட தீர்மானித்துள்ளோம்.
හා උසස් වීම පරිපාටිය සකස් කරන්න එකඟතාවයකට ආවා. ඒ වගේම.
மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று பதிவாகியுள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி போலீஸ் பிரிவில் உள்ள புதிய காத்தான்குடி மீன்பிடி லாகா வீதி அகமது லேனில் நேற்று முற்பகல் வீடு ஒன்றில் துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் ஒன்று இடம்பெற்றுள்ளதாக காத்தான்குடி போலீசார் தெரிவித்துள்ளனர். குறித்த வீட்டில் வசித்த இளம்பெண் ஒருவர் காயங்களுடன் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். பெண்ணின் வீட்டுக்கு வந்த நபர் ஒருவர் பெண் மீது துப்பாக்கி பிரயோகம் செய்துவிட்டு தப்பிச் சென்றுள்ளதாக கூறப்படுகிறது. காயமடைந்த பெண்ணின் கணவர் ஆஸ்திரேலியாவில் இருப்பதாகவும் இவர் ஒரு மௌலவி எனவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணைகளிலிருந்து தெரிய வந்துள்ளது. விசாரணைகளை மேற்கொண்டு வரும் காத்தான்குடி போலீசார் சம்பவ இடத்திற்கு அருகே உள்ள சிசிடிவி கேமராக்களையும் சோதனையிட்டனர். சம்பவத்தில் காயமடைந்த பெண்ணின் வீட்டில் தடயவியல் போலீஸ் பிரிவினர் மேற்கொண்ட விசாரணைகளின் போது துப்பாக்கி ரவைகளும் மீட்கப்பட்டுள்ளன. சம்பவம் தொடர்பாக போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டுள்ளதுடன் காயமடைந்த பெண் மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருகின்றார். இதேவேளை துப்பாக்கிச் சூட்டை நடத்தியதாக சந்தேகிக்கப்படும் நபர் போலீசார் மற்றும் ராணுவத்தினர் நடாத்திய தேடுதல் வேட்டையின் போது கைது செய்யப்பட்டுள்ளனர்.
மருத்துவ பீடத்திற்கு தெரிவான மாணவர் ஒருவர் அம்பாறை லாககுள பிரதேசத்தில் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். அண்மையில் வெளியான உயர்தர பரீட்சை பெறுபவர்களின் போது மருத்துவ பீடத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட அம்பாறை காரைதீவை சேர்ந்த மாணவன் நீரில் மூழ்கி உயிரிழந்துள்ளார். சிவகரன் அக்ஷயன் எனும் மாணவனே உயிரிழந்தவராவார். உகந்தை மலையில் தரிசனத்தில் ஈடுபட்ட பின்னர் லாககுள நீலகிரி ஆற்றில் நீராடிய போதே அனர்த்தம் நிகழ்ந்துள்ளது. மருத்துவ பீடத்திற்கு தெரிவான அக்ஷயனின் மரண செய்தியால் காரைதீவு பிரதேசம் சோகத்தில் மூழ்கியுள்ளது. யாழ்ப்பாண வணிகக் கழகத்திற்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையில் நேற்று சந்திப்பு இடம்பெற்றுள்ளது. யாழ்ப்பாண வணிகக் கழகத்திற்கும் தேசிய மக்கள் சக்திக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று யாழ்ப்பாணம் வணிகர் கழகத்தில் இடம்பெற்றது. இதில் வணிகர் கழக தலைவர் ஈனா ஜெயசேகரம், தேசிய மக்கள் சக்தியின் சார்பாக முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்துன்நெத்தி, யாழ்ப்பாண மாவட்ட அமைப்பாளர் ஈனா சந்திரசேகர் மற்றும் வணிகர் கழக பிரதிநிதிகள் பங்கேற்றனர்.
அரசியல் ரீதியாக கடந்த கால வரலாறுகளை மறந்து புதிதாக நாங்கள் சிந்தித்து இந்த நாட்டை வடக்கு தெற்கு என்ற பேதமில்லாமல் கட்டியெழுப்ப எங்களுடன் நீங்கள் இணைய வேண்டும் என்ற மாதிரியான ஒரு வேண்டுகோளை விடுத்திருந்தார்கள். அது மட்டுமல்ல, வரும் ஜனாதிபதி தேர்தலிலே தங்களுக்கான ஆதரவை அளிக்க வேண்டும் என்று சொல்லியிருந்தார்கள். தென்னிலங்கையால் நாங்கள் புறக்கணிக்கப்பட்டு வருகிறோம். இப்படியான ஒரு நிலையிலே தமிழ் மக்களை தென்னிலங்கை வேட்பாளருக்கு வாக்களிக்க சொல்லுவது எந்த வகையில் நியாயம் என்றெல்லாம் கேட்டிருந்தோம். அவர்கள் அதை ஏற்றுக்கொண்டார்கள். தற்போது ஜனாதிபதி தேர்தலிலே தமிழ் பொது வேட்பாளர் ஒருவரை நிறுத்த தமிழ் மக்கள் முயன்றிருக்கின்றார்கள் என்ற செய்தியையும் அவர்களுக்கு சொல்லியிருந்தோம். அந்த வகையிலே நீங்கள் என்ன உத்தரவாதம் தந்தாலும் அந்த உத்தரவாதங்களை நம்பக்கூடிய நிலையிலே தமிழ் மக்கள் இல்லை. ஆகவே அவர்கள் பொது வேட்பாளரைத்தான் ஆதரிக்கக்கூடிய நிலை இருக்கிறது என்பதையும் தெளிவாக அவர்களுக்கு சொல்லியிருந்தோம். நாங்கள் அவர்களிடம் ஒரு கோரிக்கை ஒன்று விட்டிருந்தோம். பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக ஜனாதிபதி தேர்தல் முடிந்த பின்பு அமல் நடத்துவதாக உத்தரவாதம் அளித்திருந்தீர்கள். நாங்கள் உங்களிடம் கேட்கிறோம், இந்த ஜனாதிபதி தேர்தலுக்கு இன்னும் ஒரு மூன்று மாதங்கள் இருக்கிறது. அந்த மூன்று மாதங்களுக்குள் நீங்கள் உத்தரவாதம் அளித்த பதிமூன்றாவது திருத்தத்திலே இருக்கின்ற முழு அதிகாரத்தையும் இந்த மக்களுக்கு நீங்கள் வழங்க தயாரா? அப்படி நீங்கள் தர தயாராக இருந்தால் நாங்கள் தென்னிலங்கையிலே இருக்கின்ற வேட்பாளர்கள் அத்தனையும் அவர்களுடைய கட்சி தலைமைகள் அத்தனை பேரையும் நாங்கள் அழைத்து யாழ்ப்பாணத்திலே கலந்துரையாடலை மேற்கொண்டு அத்தனை பேரும் இந்த உறுதியளித்த அத்தனை பேரும் இந்த எலெக்ஷனுக்கு முதல் நீங்கள் இந்த பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக நீங்கள் அமுல்படுத்துவீர்களாக இருந்தால் தமிழ் மக்கள் உங்களை நம்புவார்கள். அதன் பின்பு நடக்க போற எலெக்ஷன்லே எலெக்ஷன்லே நீங்க வெண்டா பிறகு அதற்கு மேலே அரசியல் அமைப்பு ரீதியாக நிரந்தர தீர்வுக்கு நீங்கள் போகலாம். சட்டத்திலே இருக்கின்ற திருத்தப்பட்ட பதிமூன்றாவது திருத்தத்தை முழுமையாக அமுல்படுத்த நீங்கள் முன்வர வேண்டும் என்று நாங்கள் ஒரு வேண்டுகோளை விடுத்திருக்கின்றோம். அது அவர்கள் சொன்னார்கள், ஒரு நல்ல ஒரு விஷயம். தங்கள் கட்சி தலைவர்களுடன் கதைத்து நீங்கள் அந்த அழைப்பை விடுங்கள், நாங்கள் யாழ்ப்பாணத்திலே வந்து எல்லா கட்சிகளும் சேர்ந்து இதை கலந்துரையாடி இதை பற்றி ஒரு முடிவெடுக்கலாம் என்று அவர்கள் சம்மதிக்கும் பட்சத்தில் அதற்கான முன்னெடுப்பை செய்வதற்கு ஆயத்தமாக இருக்கின்றோம்.
எதிர்காலம் என்பது சுபிட்சமாகவும் அதே நேரத்தில் மக்களுடைய பிரச்சனைகளை தீர்க்கக்கூடிய ஒரு திசையை நோக்கிய செல்லுகின்ற ஒரு நாட்டையும் சமூகத்தையும் உருவாக்க வேண்டும் என்பதே தேசிய மக்கள் சக்தியினுடைய குறிக்கோள்.
இதன்போது கருத்து வெளியிட்ட முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சுனில் ஹந்துநெத்தி தமிழ் மக்களுடைய பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும் எனவும் தெரிவித்தார். நாட்டிலே பல்வேறு வகையான பிரச்சினைகள் எழுந்துள்ளன. அப்பிரச்சினைகளுக்கு தீர்வு காணும் வகையில் தமிழ் மக்கள் தற்போது புதிய தலைவரை தெரிவு செய்யும் நிலையில் உள்ளார்கள். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் முழுமையாக அமல்படுத்துவது தொடர்பில் நாம் எங்களுடைய தலைவர்களுடன் பேசி அதற்கு நாம் ஒத்துழைப்பு வழங்கி முழுமையாக அமல்படுத்துவோம். நாட்டை சுபீட்சமான எதிர்காலத்திற்கு கொண்டு செல்வதற்கு அனைவரிடதும் ஆதரவு தேவை. வணிகர் கழகம் என்ற வகையில் நாம் உங்களுக்கு தேவையான அனைத்து ஆதரவையும் வழங்குவோம். தமிழ் மக்களுடைய பிரச்சினைகள் தீர்க்கப்பட வேண்டும். பதிமூன்றாவது திருத்தச் சட்டம் முழுமையாக அமல்படுத்தப்பட வேண்டும் என்ற கோரிக்கைகளை முன்வைத்துள்ளோம் என குறிப்பிட்டுள்ளார்.
ඔවුන් යෝජනා කරනවා දහතුන් වෙනි සංශෝධනය මැතිවරණයට කලින් ක්‍රියාත්මක කර හැකි ආකාරයන් පිළිබඳව පුළුල් සංවාදයක් අවශ්‍යයි කියලා, සාකච්ඡාවක් අවශ්‍යයි කියලා. ඒ සාකච්ඡාවට ඔවුන් බලාපොරොත්තු වෙනවා දැනට ඉදිරිපත් වෙලා ඉන්න අපේක්ෂකයින්.
நுவரெலியாவில் புகையிரத நிலையத்திற்கு சொந்தமான பழமையான விடுதி தனியார் ஒருவருக்கு வழங்கப்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து மக்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். நுவரெலியாவில் உடுப்புஸ்டிலாவ பிரதான வீதியின் ராகலை புருக்ஷடேட் பகுதியில் புகையிரத நிலையத்திற்கு சொந்தமான பழமையான விடுதி தனியார் ஒருவருக்கு வழங்கப்பட்டுள்ளமைக்கு எதிர்ப்பு தெரிவித்து அப்பகுதியில் வாழும் மக்கள் நேற்று ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். இது ஆரம்பத்தில் சேவையில் இருந்த புகையிரத விடுதி எனவும் அந்த பகுதிக்கு செல்லும் புகையிரத சேவை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டுக்கு பின்னர் இடைநிறுத்தப்பட்டமையினால் குறித்த விடுதி பாவனையற்ற இடமாகவே காணப்படுகின்றது. இதனால் கடந்த காலங்களில் அந்த கட்டடத்தை பாடசாலை காரியாலயம், கிராம உத்தியோகத்தர் காரியாலயம், அறநெறி பாடசாலை மற்றும் ஏனைய பொது சேவைகளுக்கு பயன்படுத்த வேண்டுகோள் விடுத்த போதும் கட்டடம் வழங்கப்படாத நிலையில் தனியாருக்கு வழங்கப்பட்டுள்ளமைக்கு மக்கள் எதிர்ப்பு வெளியிட்டுள்ளனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் வளபணி பிரதேச சபை முன்னாள் உறுப்பினர் தமிழ்மாறன் ஜனார்த்தனன் உட்பட பலரும் பங்கேற்றனர்.
இந்த புருக்சைட் பிரதேசத்தில் எங்கள் மக்களுடைய சொத்தாகிய புகையிரத குவார்டர்ஸ் அந்த இடம் வந்து குத்தகைக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது தனிநபருக்கு. இதற்கு முன் பல தடவைகள் ஒரு முன்பள்ளி அமைப்பதற்கு, தாம்பாசல் அமைப்பதற்கு, அறநெறி பாடசாலைகள் அமைப்பதற்கு, சமுர்தி வங்கி அமைப்பதற்கு, கிராம சேவை உத்தியோக உத்தியோகத்தருக்கான ஒரு காரியாலயம், சமுர்தி உத்தியோகத்தருக்கான காரியாலயம், சமுர்தி வங்கி போன்ற அமைப்பதற்கு பல தடவைகள் நாங்கள் இந்த அரசாங்கத்திடம் கேட்டிருந்தோம். பிரதேச செயலாளர் ஊடாக நாங்கள் கேட்டிருந்தோம். அப்போதெல்லாம் கொடுக்க மறுத்துவிட்டு ஒரு தனி நபருக்கு குத்தகை கொடுத்ததுதான் இன்று பிரச்சனையாக இருக்கிறது. இதற்கு பொறுப்பானவர்கள் இதை தடுத்து நிறுத்தி மக்களுக்கு சரியான நிவாரணத்தை பெற்றுக் கொடுக்க வேண்டும். இல்லை என்றால் நானுஓய புகையிரத நிலையத்திலும் நாங்கள் போராட்டம் செய்வோம். மருதானை புகையிரத ஹெட் ஆபீஸ்க்கும் சென்று நாங்கள் போராட்டம் செய்வோம் என்பதை இவ்விடத்தில் தெரியப்படுத்துகிறேன்.
யாழ்ப்பாணம் சந்நிதியான ஆசிரமத்தில் நேற்று வாராந்த சொற்பொழிவு இடம்பெற்றது. யாழ்ப்பாணம் தொண்டைமனாறு சந்நிதியான ஆசிரமத்தில் சைவகலை பண்பாட்டு பேரவையின் வாராந்த சொற்பொழிவு நேற்று இடம்பெற்றது. ஆசிரம முதல்வர் மோகன் சுவாமிகள் தலைமையில் சைவகலை பண்பாட்டு பேரவை உறுப்பினர் செல்வவடிவேல் தலைமையில் பஞ்சபுராண ஓதலுடன் நிகழ்வு ஆரம்பமானது. தொடர்ந்தும் திருமதி அபிராமி சுதனின் இறை இசை கச்சேரி இடம்பெற்றதுடன் இதில் அடிசேர் கலைஞர்களாக ஆர்மேனியம் செல்வச்சந்திரன், மிருதங்கம் ரமணன் ஐயர், தபேலா மகேந்திர பிரபா ஆகியோர் இணைந்திருந்தனர். இதேவேளை கதிர்காம பாத யாத்திரைகளுக்கு மட்டக்களப்பு கல்லடி பேச்சியம்மன் ஆலயத்தில் குளிர்பானம் மற்றும் பிஸ்கட் வகை என்பன வழங்கப்பட்டன. பண்டாரவளை சென்ட் ஜேம்ஸ் தோட்டம் மத்திய பிரிவு ஆலியில முத்துமாரியம்மன் ஆலய கும்பாபிஷேக பெருவிழாவுக்காக ஆலய நிர்வாகத்திடம் ஐம்பதாயிரம் ரூபாய் நிதி வழங்கப்பட்டது. புத்தளம் சேனை குடியிருப்பு மற்றும் மண்குன்று மக்களுக்காக இலவச கண் மருத்துவ பரிசோதனை முகாம் ஒன்றும் நடத்தப்பட்டது. இதில் எண்பத்தி ஆறு பேர் பரிசோதிக்கப்பட்டதுடன் அவர்களுக்கு மூக்கு கண்ணாடி வழங்குவதற்கும் ஏற்பாடு செய்யப்பட்டது. தொடர்பான உலகச் செய்திகள். மலேசியாவிலிருந்து இத்தாலி நோக்கி பயணித்த கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தியுள்ளனர். மலேசியாவிலிருந்து இத்தாலி நோக்கி பயணித்த கப்பல் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் மேற்கொண்ட தாக்குதலில் குறித்த கப்பல் தீப்பிடித்து எரிவதாக பிரித்தானிய ராணுவம் தெரிவித்துள்ளது. குறித்த கப்பல் ஏடன் வளைகுடா பகுதியில் பயணித்துக் கொண்டிருந்த போது தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. ஏமனின் ஹேதைத்தா துறைமுகத்திலிருந்து மேலும் ஒரு ஏவுகணை வீசப்பட்ட நிலையில் அது அந்த கப்பலுக்கு அருகே விழுந்ததாக பிரித்தானிய ராணுவம் தெரிவித்துள்ளது. காசா மோதல் தொடங்கியதிலிருந்து கமாஸ் போராளிகளுக்கு ஆதரவு தெரிவிக்கும் வகையில் செங்கடல் வழியாக செல்லும் சரக்கு கப்பல்கள் மீது ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் தாக்குதல் நடத்தி வருகின்றனர்.
இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. தொடர்ந்தும் நமது நிகழ்ச்சிகளோடு இணைந்திருங்கள். வணக்கம்.